ஸ்ரீ Akhilandeswari Ashtothra Sathanamavali. திருவானைக்காவலில் வீற்றிருக்கும் ஜம்புலிங்க நாதரின் துணைவியார் தான் அகிலாண்டேஸ்வரி அம்பாள். இந்த அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கு உகந்த தினங்கள் செவ்வாயும் வெள்ளியும். செவ்வாய் வெள்ளியில் இந்த நூற்றி எட்டு நாமங்களை கொண்ட அஷ்டோத்திர சதநாமாவளியை சொல்லி மலர்களால் அர்ச்சித்து இயன்றதை நிவேதனம் செய்து அகிலாண்டேஸ்வரியை மனதார வழிபட்டு வந்தால் வேண்டிய வளங்கள் அனைத்தும் வாழ்வில் கிடைக்கப்பெறும். ஓம் கல்யாண்யை நமக, ஓம் திரிபுராயை நமக, ஓம் பாலாயை நமக, ஓம் மாயாயை நமக, ஓம் திரிபுரசுந்தரியை நமக, ஓம் ஸுந்தர்யை நமக, ஓம் ஸெளபாக்யவத்யை நமக, ஓம் க்லீங்கார்யை நமக, ஓம் சர்வமங்களாயை நமக, ஓம் ஏகாக்ஷர்யை நமக, ஓம் ஸ்கந்த ஜனன்யை நமக, ஓம் பராபஞ்சதசாக்ஷர்யை நமக, ஓம் த்ரைலோக்ய மோகனாதீசாயை நமக, ஓம் சர்வாசாபூரவல்லபாயை நமக, ஓம் சர்வசம்க்ஷபணாதீசாயை நமக, ஓம் சர்வ ஸெளபாக்யதேச்வர்யை நமக, ஓம் சர்வார்த்த சாதகாதீசாயை நமக, ஓம் சர்வரக்ஷகராதீசாயை நமக, ஓம் சர்வரோகஹராதீசாயை நமக, ஓம் சர்வசித்திப்பிரதாயகாயை நமக, ஓம் சர்வானந்தமயாதீசாயை நமக, ஓம் யோகினி சக்கர நாயிகாயை நமக, ஓம் பக்தானுக்கிரகத்தாயை நமக, ஓம் ரக்தாங்கியை நமக, ஓம் சங்கரார்த்த சரீரிண்யை நமக, ஓம் புஷ்பபாணேஷப்தனு பாசாங்குச கரோஜ்வலாயை நமக, ஓம் சச்சிதானந்த லஹரியை நமக, ஓம் ஸ்ரீவித்யாயை நமக, ஓம் திரிபுரேஸ்வரியை நமக, ஓம் சர்வசம்க்ஷபிண்யை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் அனங்க குசுமாயை நமக, ஓம் புவனேஸ்வரியை நமக, ஓம் குப்தாயை நமக, ஓம் குப்ததராயை நமக, ஓம் நித்யாயை நமக, ஓம் நித்யக்லின்னாயை நமக, ஓம் மதத்ரவாயை நமக, ஓம் மோகின்யை நமக, ஓம் பரமானந்தாயை நமக, ஓம் காமேஸ்வரியை நமக, ஓம் தருண்யை நமக, ஓம் கலாயை நமக, ஓம் கலாவத்யை நமக, ஓம் பகவத்யை நமக, ஓம் பத்மராக கிரீடின்யை நமக, ஓம் ரக்தவஸ்திராயை நமக, ஓம் ரக்தபூஷாயை நமக, ஓம் ரக்தகந்தானுலேபனாயை நமக, ஓம் சௌகந்திக மிலத்வேண்யை நமக, ஓம் மந்திரிண்யை நமக, ஓம் மந்திரரூபிண்யை நமக, ஓம் தத்வத்ரயாயை நமக, ஓம் தத்துவமயை நமக, ஓம் சித்தாந்தபுர வாசின்யை நமக, ஓம் ஸ்ரீமத்யை நமக, ஓம் மகாதேவியை நமக, ஓம் மகாகாள்யை நமக, ஓம் பரதேவதாயை நமக, ஓம் கைவல்ய ரேகாவசின்யை நமக, ஓம் சர்வேஸ்வரியை நமக. ஓம் சர்வமாத்ருகாயை நமக. ஓம் விஷ்ணுஸ்வஸ்ரே நமக. ஓம் வேதமயை நமக. ஓம் சர்வசம்பத் பிரதாயிகாயை நமக. ஓம் கிங்கரீபூத கீர்வாண்யை நமக. ஓம் சுதாபான வினோதின்யை நமக. ஓம் ஆதார வீதி பதிகாயை நமக. ஓம் சுவாதிஷ்டான சமாச்ரயாயை நமக. ஓம் மணிபூர சமாசீனாயை நமக. ஓம் அநாகத நிவாசின்யை நமக. ஓம் ஆக்ஞா பத்ம சமாசீனாயை நமக. ஓம் விசுத்திஸ்தல சம்ஸ்ரயாயை நமக. ஓம் அஷ்டத்ரிம்சத் கலாமூர்த்தியை நமக. ஓம் சுஷும்னாத்வார மத்தியகாயை நமக. ஓம் யோகீஸ்வர மனோத்யயாயை நமக. ஓம் பரபிரம்ம வரூபிண்யை நமக. ஓம் சதுர்புஜாயை நமக. ஓம் சந்திரசூடாயை நமக. ஓம் புராணாகமரூபிண்யை நமக. ஓம் காரியை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் பஞ்சப்பிரணவரூபிண்யை நமக. ஓம் பூதேஸ்வரியை நமக. ஓம் பஞ்சாசத்வர்ண ரூபிண்யை நமக. ஓம் ஷாடன்யாச மகாபூஷாயை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் தசமாத்ருகாயை நமக. ஓம் அருணாயை நமக. ஓம் ஆதார சக்தியை நமக. ஓம் லக்ஷ்மியை நமக. ஓம் திரிபுர பைரவியை நமக. ஓம் மகாபூஜா சமாலோலாயை நமக. ஓம் ரகோயஜ்ஞஸ்வரூபிண்யை நமக. ஓம் திரிகோணமத்திய நிலையாயை நமக. ஓம் ஷட்கோணபுரவாசின்யை நமக. ஓம் வசுகோணபுரவாசின்யை நமக. ஓம் தசாரத்வந்த்வவாசின்யை நமக. ஓம் சதுர்த்தசாந்த கோணஸ்தாயை நமக. ஓம் வசுபத்ம நிவாசின்யை நமக. ஓம் ஸ்வராப்ஜபத்ர நிலையாயை நமக. ஓம் விருத்தத்ரய நிவாசின்யை நமக. ஓம் ஸ்ரீமத் பீஜ குசஸ்தன்யை நமக. ஓம் அகிலாண்டேஸ்வரியை நமக. ஓம் ஸ்ரீமஜே நமக. ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ஜனன்யை நமக. ஓம் ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே நமோ நமக. இதி ஸ்ரீ Akhilandeswari Ashtothra Sathanamavali சம்பூர்ணம்.